ஒருவரிடம் 10 செ.மீ, 11 செ.மீ, 12 செ.மீ, 24 செ.மீ என்ற பக்க அளவுகள் உள்ள ஒரு சதுர வடிவ வண்ண காகிதங்கள் உள்ளன. இந்த வண்ண காகிதங்களை கொண்டு எவ்வளவு பரப்பை அடைத்து அலங்கரிக்க முடியும்? ஓகே, பாருங்க, எவ்வளவு பரப்புன்னு சொல்றாங்க, இங்க சதுர வடிவம்னு சொல்றாங்க. அப்ப என்ன பண்ணும்? சதுரத்தின் பரப்பு தான் கேட்கறாங்க, மொத்த பரப்பு. ஓகேவா? எனக்கு எங்க ஆரம்பிக்குது? 10 சென்டிமீட்டர் ஆரம்பிக்குது. அப்ப 10 ஸ்கொயர், ஏன்னா சதுரத்தின் பரப்புனா அது பக்கம் ஸ்கொயர். அப்ப 10 ஸ்கொயர் போட்டுக்கணும். அடுத்து 11 ஸ்கொயர், அடுத்து 12 ஸ்கொயர், அடுத்து எது வரைக்கும் போகுமா? 24 ஸ்கொயர் வரைக்கும் போகுமா? ஓகேங்களா? இப்ப சதுர வடிவத்திற்கு பரப்புனால என்ன பண்றோம்? ஒவ்வொன்றையுமே ஸ்கொயர் பண்றோம். மொத்தம் எவ்வளவு கேட்கறனால பிளஸ் பண்ணிக்கோ. அப்ப 10 ஸ்கொயர்ல இருந்து 24 ஸ்கொயர் எவ்வளவு பார்க்கணும். ஓகேவா? எப்பயுமே இது என்ன வர்க்கங்கள் கூடுதல் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா எனக்கு என்ன ஆரம்பிக்கணும்? 1ல ஸ்டார்ட் ஆகணும். பட் இங்க என்ன ஆரம்பிக்குது? 10ல ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா நம்ம டேட்டா ஃபார்முலா யூஸ் பண்ண முடியாது. அப்ப என்ன பண்ணும்? 1ல ஸ்டார்ட் ஆகுற மாதிரி மாத்தணும். எப்படி மாத்துறது? ஃபர்ஸ்ட் 1 ஸ்கொயர்ல இருந்து 24 ஸ்கொயர் வரைக்கும் கண்டுபிடிக்கணும். 1 ஸ்கொயர்ல இருந்து 24 ஸ்கொயர் கண்டுபிடிச்சு 1 ஸ்கொயர்ல இருந்து 9 ஸ்கொயர் வரைக்கும் கண்டுபிடிச்சு என்ன பண்ணணும்? கழிக்கணும். ஸோ ஃபர்ஸ்ட் 1 ஸ்கொயர்ல இருந்து 24 ஸ்கொயர் கண்டுபிடிப்பேன். கண்டுபிடிச்சிட்டு நமக்கு 10 ஸ்கொயர்ல தானே தேவை. அப்ப என்ன பண்ணலாம்? 1 ஸ்கொயர்ல இருந்து 9 ஸ்கொயர் கண்டுபிடிச்சு கழிச்சுக்கலாம். ஓகே, பாருங்க, வர்க்கங்களின் கூடுதல் கண்டுபிடி ஃபார்முலா என்ன formula? N into n plus 1 2n plus 1 by 6. ஓகேவா? இந்த ஃபார்முலா பேஸ் பண்ணி தான் ஆன்சர் பண்ண போறோம். அப்போ லாஸ்ட் என்னது? 24. அப்போ 24 இன்ட்டு 25 இன்ட்டு ரெண்டையும் கூட்டினா 49 வகுத்தல் 6 மைனஸ் இங்கே லாஸ்ட் என்ன ஒன்பதா? 9 10 ரெண்டையும் கூட்டினா 19 வகுத்தல் 6. இப்போ அடிங்க, 2 3 6 3 3 9, 1 2 2 5 2 10. ஓகே, அடுத்து இங்க 1 6 6 4 6 24. ஓகே, இப்போ பாருங்க, 4 25 100, 100 இன்ட்டு 49 எவ்வளோ வரும்? 4900 மைனஸ். ஓகே, இங்க மூவஞ்சா பாஞ்சு, பாஞ்சு இன்ட்டு 19 எவ்வளோ வரும்? அதாவது 19 இன்ட்டு 15 எவ்வளோ வரும்? 285. ஓகேவா? இப்போ கழிங்க. அப்போ 0ல 5 போச்சுன்னா போகாது, 10ல 5 போச்சுன்னா 5, 9 8 போச்சுன்னா 1, அடுத்து 8 தான் 8 2 போச்சுன்னா 6, அப்போ 4. ஸோ அப்போ ஆன்சர் வரும் 4615, 4615 சதுர சென்டிமீட்டர். அவ்வளோதான்.